வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சின்ன சின்ன பாதம் எடுத்து அடிவா அடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா, சிங்கார வேலுடனே ஒடிவா ஒடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்ன சின்ன சிவகுமாரா ஓடிவா, வேலவா வடி வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, வித்தகனே வினை தீர்க்கும் வேலையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வடிவேலே உன் கையில் வேலையா, வேலவா வடி வேலவா, அந்த வள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா. முத்தேரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனே வினை தீர்க்கும் வேலையா, வடிவேலே உன் கையில் வேலையா, அந்த வள்ளிமலை நாதன் பெற்ற சின்னையா, வேலையா வடி வேலையா, வேலையா வடி வேலையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா. வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.